இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். அஹ் நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு என்ன அமேசிங்கான ஒரு டிசைன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக மார்க்கெட்டில் இந்த டிசைன் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இதுக்குன்னு நீங்கள் தேடி பல கடையில் ஏறி இறங்கினாலும் கண்டிப்பாக இந்த டிசைன் கிடைக்காது. ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் செலிபிரிட்டி சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன சாரீ பார்க்குறோம்? செலிபிரிட்டி சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம கிளாசிக்கான ஒரு அருமையான ஆரி ஒர்க் உள்ள சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. சூப்பரான ஐட்டம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரையும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்றைக்கி வித்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு தான் இந்த கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இல்லை. ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பொறுத்தவரை. இதில் வந்து ஏழு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அந்த கலருக்கு வாங்க ஒன்றா பார்த்துடலாம். தீபாவளி டைம் இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக புக் ஆகிடும். ஒன்றா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்காங்க. சூப்பரான கலெக்ஷன், வாங்க போய் பார்த்துடலாம். ம் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த ப்ளவுஸோட ஒர்க் மட்டும் பாருங்க. நீங்கள் சேரீ விட்டுருங்க, அந்த ப்ளவுஸ் ஒர்க் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூர் டிஷ்யூவில் காஞ்சிபுரம் வெட்டிங் டிஷ்யூ சேரீல இங்கே எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்கோம் பாருங்க. டிசைனு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த ஒர்க்கு பாருங்க, இங்கே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பேக் ஒர்க் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா ஒன்னே மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாக்கி எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி ஒர்க் தான் எல்லாமே வரும். இங்கே பாருங்க, சாரீ ஃபுல்லாமே இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு நெக் ஒர்க் இந்த மாதிரி வந்துடும். ஃப்ரண்ட் ஒர்க் இப்படி வந்துடும். கை ஹேண்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதோட சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஒரு அழகான ஒரு ஹைலைட்டான ஒரு டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சாரீ. செம்ம அருமையான ஒரு டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஃபுல்லாமே செலிபிரிட்டி சாரினால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே புக் ஆயிரும். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து நம்ம யாரும் வந்து சாரீ கட்டிக்கொண்டு கட்டி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது நம்மளே வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலு. பியூர் சாரினால உங்களுக்கே தெரியும். அதுவும் டிஷ்யூ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா அப்படி மடக்கி வீட்டில் பேக்கெட்டில் வச்சே கொண்டு போயிடலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பியூர் சில்க்குக்கு அதுதான் ஆதாரம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு ப்ளவுஸே விரித்து காமிச்சிடுறேன் எல்லாத்துக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. காண குலுங்க தான் இருக்குதாம்மா. ஏன் பாய் இந்தா இங்கே பாருங்க, ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ம்.
செம்ம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம்ம அருமையான ஒர்க்கு. இங்கே பாருங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்குது. இப்படி இந்த ஒர்க்கில் வந்து கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. நெக் ஒர்க் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. அதே மாதிரி கைக்கு ஹேண்ட் ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த ரேட்டுக்குள்ள சான்ஸே இல்லை. இதோ சாரி விரிச்சு காமிக்கிறோம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் க்ரீனில் ஒரு சில்வர் டச்சில் கொடுத்துருக்காங்க. செம்ம அருமையான ஒரு டிசைனு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்தா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு இந்த பியூர் சில்க் சாரீ கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. செம்ம சாஃப்ட் மெட்டீரியலும் கண்டிப்பாக கிடைக்காது. உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் அடுத்த கலர் பாருங்க. இது ஒரு அழகான ஒரு பியூர் கோல்டு கலர்னு சொல்லலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் கோல்டு கலரில் சூப்பராக இருக்கும் டிசைனு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கம்மா. சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த சாரியை ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இதோட ப்ளவுஸ் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க ப்ளவுஸு. சூப்பரான டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு டைமில் ஆஃபரில் கிடச்சா மட்டுமே தான் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்லாம் கிடைக்கும். இல்லாட்டி கண்டிப்பாக கிடைக்காது. இந்தாங்க பாருங்க ப்ளவுஸு பாருங்க, ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஹேண்டுக்கு வந்து பயங்கரமான ஒர்க்கில் ஒரு யூனிக்கான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன். பாருங்க நெக் ஒர்க் பாருங்க பேக்கில் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒர்க்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க, இது ஒரு அருமையான ஒரு கோல்டன் கலருக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பக்காவாக இருக்கும் டிசைன்ஸு. இப்போ அடுத்த கலர் பாருங்க, எல்லாத்தோட ஒரு ஃபேவரட்டான கலர் வந்துருச்சு. அவ்வளோ அழகான லைட் ஸ்கை ப்ளூ கலரு. பாருங்க ப்ளவுஸை ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்தது உங்களுக்கு சாரீ ஓப்பன் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸோட ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டாப்பில் இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ அழகு. இந்த ஏழு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. பீஸ் அவைலபிள் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். இங்கே பாருங்க எவ்வளோ கிளாசிக்கான ஒரு சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். காஞ்சிபுரம் பட்டில் இப்படி ஒரு டிசைன் நீங்கள் கண்டிப்பாக வேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டென் தௌசண்ட்க்கு மேலே வரும். இப்போ உங்களுக்காகவே ஸ்பெஷல் ஆஃபராக இது கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அடுத்தது பாருங்கம்மா, ஒரு சூப்பரான ஒரு ஹைலைட்டில் இருக்குது. ப்ளவுஸ் ஒர்க் காமிச்சிட பாருங்க, க்ளோஸ் அப்பில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதோட சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு இந்த சாரீ, பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. இங்கே பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த பார்டர் டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு, சூப்பரான டிசைன். இதோட ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க எப்படி விரிச்சு காமிக்கிறோம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட டிசைன் பாருங்க, ப்ளவுஸ் டிசைனு. நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு இல்லை பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டாலும் இந்த அளவுக்குள்ள ஹெவி ஒர்க் யாராலையும் போட்டு தர மாட்டாங்க ஹேண்டுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. மிஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க ஹேண்டுக்கு பாருங்க எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித் ஹேண்ட் ஒர்க்கோட உங்களுக்கு ஒரு பிரைடல் சில்க் சாரீ கண்டிப்பாக வந்து நம்ம Lucky Silks தவிர வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அது சவால் விட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கம்மா. சூப்பரான ஒரு அழகான பீட்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாத்தோட ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்பிள் கலர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்பிள் கலர். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் எவ்வளோ ஒர்க் பண்ணி கொடுக்குறேன் பாருங்க. இதெல்லாம் ஆச்சரியமான ஒரு ரேட்டு, யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டு, சவால் விடுற ரேட்டு நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எந்த ஷாப்லேயும் சரி, நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன் கொடுத்துட்ருக்கேன். இதோட ப்ளவுஸ் ஒர்க்குக்கே நீங்கள் கொடுக்கணும், அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாரி. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலரு உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். அடுத்தது பாருங்க ஃபைனல் கலரு, சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸையும் பக்கத்தில் வச்சிடுறேன். இங்கே பாருங்க ஒரு க்யூட் ஒரு கோல்டு கலரு. இப்போல்லாம் இந்த மாதிரி கோல்டு கலரே நம்ம பார்க்க முடிய மாட்டேங்குது. சாரியில் ஃபுல்லாக காப்பரே வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் ஃபுல் டிஷ்யூவில் ஒரு லைட் வெயிட் சாரீ, கண்டிப்பாக சான்ஸே இல்லை. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க அந்த கலெக்ஷனே. இங்கே பாருங்க அடுத்த ப்ளவுஸ் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சாரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ப்ளவுஸோட ஒர்க் பாருங்க. இதான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, மேலே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு செக் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டால் போதும். இன்றைக்கி காமிச்ச அந்த ஏழு சேரீயுமே யார்ட்டையுமே இல்லாத சேரீ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ண போகும்போது அது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. அதுவும் நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக நம்ப மாட்டாங்க. நீங்கள் தாராளமாக டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் எது வேணால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குது, ஒர்க் அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.